Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். Divsa இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி திவ்யா அண்ட் சபரி கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. எஸ், திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட்டில் நம்மளோட சபரி அவர்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக ஒரு ஃபன்னான இன்டர்வியூவாக இருந்தது. அண்ட் மக்கள் நிறைய பேர் எதிர்பார்த்த திவ்யா அண்ட் சபரிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு அழகான ஒரு காதல் வந்தால் நல்லா இருக்குமே, ரெண்டு பேரோட அந்த பேர் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கே, பக்கவே அதாவது ஒரு காம் பாய் ப்ளஸ் ஒரு போல்டு கேர்ள்ஸ் சேர்ந்தால் செம்ம பேராக இருக்குமே. திவ்யா அண்ட் சபரியை வச்சு பல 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 எடிட்டிங்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ அதற்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் சபரி அண்ட் திவ்யா அவங்களோட இன்டர்வியூ ரொம்ப ஜாலியாக இருந்தது, பயங்கர பாசிட்டிவாக இருந்தது. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ திவ்யாவோட ஃபேன்ஸ் மீட் ஒரு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து போட்டுட்ருக்காங்க. அண்ட் அதில் அவங்களோட சபரியோட செக்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ திவ்யாவோட ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவலில் நம்மளோட சபரி உள்ள என்ட்ரு ஆனார். பயங்கர கிளாப்ஸாக இருந்தது. அவர் என்ட்ரு ஆனதுலேருந்தே Divsa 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 அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அந்த இடத்துல நம்ம திவ்யாவோட க்யூட்டான வெட்கம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் நம்ம சபரியோட கலாய், ஒரு பக்கம் இவங்களோட வெட்கம், இன்னொரு பக்கம் அவர் கலாய்க்கிறது, இது ரெண்டுமே பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. நான் இது வந்து வீட்டில் பல தடவை அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே நானும் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம திவ்யா எப்படின்னா ரொம்ப அன்பு கொடுப்பாங்க. அவங்க வந்து கோபமாக இருக்காங்க, கத்துறாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. பட் அன்பு கொடுத்தா உண்மையாக அன்பு கொடுக்குற ஒரு பர்சன் தான் திவ்யா. அண்ட் அந்த அன்பு கிடைக்கலன்னா அந்த ஏமாற்றத்தில் ரொம்ப உடஞ்சி போய் இதுக்கு மேலே எனக்கு அன்பு வைக்கவே தெரியலையா, நான் அன்பு வைக்கிற ஆட்கள் என்னை ஏன் ஏமாத்துறாங்க, அப்போ என் மேலே தான் தப்பு இருக்கா, எனக்கு தான் ஒரு ஆட்களை வந்துட்டு பார்க்க தெரியல, அவங்க கூட பழக தெரியலையா அப்படின்னு திவ்யா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சபரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஓகே, இவனோட பெர்ஸ்பெக்டிவ் இது இப்படி தான், அவனோட நேச்சர்லேருந்து நம்ம பார்க்கணும், அவனோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு மாதிரி ஸ்மூத் ஹேண்ட்லிங்கான பர்சன் சபரி. அண்ட் ரொம்ப அன்பு கொடுப்பாரு. அண்டு எத்தனை பேர் அவரோட கடந்து வந்த பாதையில் சொல்லியிருப்பார், பார்த்துருந்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்தில் எனக்கு கல்யாணம் ஆகி என்னோட ரெண்டு குழந்தைகள், அதாவது என்னோட ஒய்ஃபையும் ஒரு குழந்தைன்னு தான் சொல்கிறார். இந்த கையில் ஒரு குழந்தை, அந்த கையில் பெரிய குழந்தை, ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகும்போது எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ எனக்கு அந்த இடத்துல நம்மளோட சபரி எப்படிப்பட்ட ஒரு க்ரீன் ஃபாரஸ்ட் அப்படின்றது புரிஞ்சுது. ஸோ இந்த ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்தா நல்லாயிருக்கும் இல்லையா, அதுதான் மக்கள் அந்த ஆர்வத்தில் தான் Divsa Divsa அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. நம்மளோட இவர் இருந்துட்டு அட போங்கங்க, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அது வேற ஒரு பஞ்சாயத்து, அது திவ்யாக்காக கிடையாது, வாட்டர் மெலனை காப்பாத்துறதுக்காக நடந்த பஞ்சாயத்து அந்த திவ்யாவை தூக்குனது அப்படின்ற மாதிரி நம்மளோட மனசை கொஞ்சம் உடைச்சிட்டாரு. ஓகே, என்ன கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட சபரி வந்ததுமே எல்லார்கிட்டையும் எப்போதும் போல் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அன்பை பொழிய ஆரம்பித்தார். நீங்கள் என்னதான் ட்ராக்கை மாற்றி மாற்றி பேசினாலும் நாங்கள் திவ்சாவை விட மாட்டோம் அப்படின்னு ஆடியன்ஸ் அப்போவும் Divsa திவ்சான்னு கத்திட்டு இருந்தாங்க. ஸோ திவ்யாவோட வெட்கம் பக்கம் அந்த இடத்துல ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அண்ட் அடுத்தா வந்துட்டு இவங்க சோபனா ஒரு கேள்வி கேட்டாங்க, வின்னர் அண்ட் ரன்னர் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க, ஸோ திவ்யா வின்னர் ஆயிட்டாங்க, நீங்கள் ரன்னர் ஆயிட்டீங்க. காம்படிஷன் ரெண்டு பேருக்குள்ளேயும் நெக் டு நெக் இருந்தது, விடாப்படியா நானா நீயா அப்படின்ற மாதிரி ஃபைனல்ஸ் வரைக்கும் போனீங்களே, எப்படி இருக்குது, பட் அவங்க வின்னர் ஆயிட்டாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு போது அவர் சொல்கிறார், எஸ் நல்லா இருக்குது, நமக்கு வந்து தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ முக்கியம் கிடையாது, மக்கள் கிட்ட இருந்து வர கைத்தட்டு தான் முக்கியம். ஏன்னா போகிற இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, திவ்யா திவ்யா அப்படின்றாங்க, அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்குது அப்படின்னு திவ்யான்ற பேரை சொன்னால் கூட ஆஹா திவ்யா கிடையாது Divsa அப்படின்ற மாதிரி அங்கே ஆடியன்ஸ்லேருந்து கத்திட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அவர் வந்து நமக்கு தெரிஞ்சது தானே அந்த மொமெண்ட்டில் எல்லாருமே வந்து நம்ம தான் வந்து டைட்டில் அடிக்கணும் அப்படின்றக்காக தான் போராடிட்டு இருப்பாங்க. அண்ட் ஃபைனல் மொமெண்ட்டில் நிற்கும் போது நமக்குள்ளே ஒரு ஃபீல் வரும், என்ன தான் இருந்தாலும் ஓகே நம்ம ஒரு பாயிண்டில் வின்னர் ஆயிட மாட்டோமா, ஏன்னா இது கடைசி வரைக்கும் ஆடியன்ஸோட ஓட் மக்கள் கையில் தான் இருக்குது, கடைசி நேரத்தில் கூட ஏதாவது சேஞ்ச் வராதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த மொமெண்ட்டில் கூட திவ்யா வின் பண்ண அடுத்த செகண்ட் அவங்களுக்கு வந்து விசில் அடித்து அவங்களுக்கு கை கொடுக்க வர்றாரு அப்படின்னா சபரி அதுதான். அவர் பல நாட்கள் நடிக்கிறார் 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 அப்படின்னு அவர் மேலே எப்போதுமே ஒரு தப்பான ஒரு பார்வையவே அவர் மேலே ஒரு தப்பான பிம்பம் இருந்தது. ஆனால் கடைசி ஸ்டேஜில் கூட அவர் நிற்கும் போது அவரோட ஆப்போனன்ட் வின் பண்ணுறாங்க அப்படின்போது அவர் வந்து விசில் அடித்து நல்ல பேர் வாங்கி யார்கிட்ட வாங்க போகிறார். ஸோ சபரியோட நேச்சரே அதுதான். ஓகே, அவங்க 100 நாள் உழைப்பு போட்டிருக்காங்க, அதை திவ்யாவும் சொன்னாங்க, நாம மட்டும் இல்லை அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இவங்க சோபனா கேட்குறாங்க, அது எப்படி உங்களால் விசில் அடித்து அதை என்ஜாய் பண்ண முடிஞ்சுது அப்படின் போது சபரி சொல்கிறார், நான் மட்டும் இல்லை, மேபி நான் வின் பண்ணியிருந்தா கூட திவ்யாவும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அண்ட் திவ்யாவும் சொல்கிறாங்க, ஆமாம், ஏன்னா நம்ம வந்து இத்தனை நாட்கள் ஒன்றா இருக்கோம். ஸோ திவ்யா எப்போதுமே வந்து அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா அந்த உழைப்பை தான் நம்ம பார்க்கணும். இப்போ என் கூட மற்றவங்க யாராவது ஒருத்தர் இருந்திருந்தா கூட அவங்களும் இவ்வளோ நாட்கள் அவங்களோட உழைப்பை போட்டிருக்காங்க, அப்போ அந்த உழைப்புக்கு தானே மரியாதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு இவன் வின் பண்ணிட்டானே நான் வின் பண்ணல அப்படி இல்லை, யாராக இருந்தாலுமே நாங்கள் சந்தோஷம் தான் பட்டிருப்போம் அப்படின்ற மாதிரி பயங்கர பாசிட்டிவாக பேசிகிட்டு இருந்தாங்க. என்னதான் ட்ராக் மாதிரி போனாலும் மறுபடியும் அந்த Divsa அப்படின்றது தூக்கி சுற்றுனது இதை வச்சே ஆடியன்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவர் சொல்கிறார், இங்கே பாருங்க, தூக்கி சுற்றுனது அப்படின்றது திவ்யாக்காக கிடையாது, லைக் அவங்க வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. எஸ், அது திவ்யா வந்துட்டு வாட்டர் மெலனை வந்து ஒரு மிதிக்கிற மாதிரி ஓடி வந்து அவரை மிதிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அவர் சபரி தான் இல்லை வேண்டாம், லாஸ்ட்டில் போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண்ணு காமிச்சிருப்பார். வேண்டாம் நீ ஓடி வா, நான் உன்னை தூக்குறேன், நம்ம வந்து அவரை வெறுப்பேற்றிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதை தான் அவர் சொல்கிறார், ஏங்க நான் திவ்யாக்காக அதை பண்ணலைங்க, வாட்டர் மெலன் ஸ்டாரை காப்பாற்றுறதுக்காக பண்ணேன். ஏன்னா இந்த பிள்ளை போய் சொல்லிருச்சு, பிக் பாஸ் கிட்டேயும் டீம் கிட்டேயும் சொல்லிருச்சு, அவன் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கான், நான் அவனை மிதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிருச்சு. அதனால வேண்டாம் திவ்யா, அதெல்லாம் பண்ணாதீங்க, இப்படி பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணாதான், அதுக்காக தான் நான் கண்ணை காமிச்சேன், அதுக்காக தான் தூக்குனேன், அதுக்கெல்லாம் என்னென்ன எடிட்டிங் போட்டுட்டு இருந்தீங்கடா. பட் ஓகே, ஆன் ஸ்க்ரீனில் வந்து ஒரு பேர் நல்லா இருக்குது அப்படின்றது சந்தோஷம்தான், பட் நீங்கள் யோசிக்கிற அளவுக்குலாம் அங்கே வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னாங்க. ஸோ அடுத்தது சோபனா கேட்டாங்க, என்னமோ ஃபோன் நம்பர்லாம் வாங்குனீங்களாமே, அது என்ன சம்பவம் அப்படின்போது, ஹேய் நீ என்னம்மா இந்த நடுவில் உட்காந்துக்கிட்டு உங்களை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்வீங்களே, இந்த சொல்வதவன் உண்மை இருக்குல்லையா, அந்த மாதிரி ஆளா நீ அப்படின்ற மாதிரி கலாய்ச்சாரு. பட் அவங்க திவ்யா இருந்துட்டு இல்லை இல்லை நான் தான் அவரோட ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தேன். ஏன்னா கோவில் உடனே இவங்க எல்லாருமே வந்து முருகன் கோவிலுக்கு போனாங்களே, ஸோ கோவிலுக்கு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஃபோன் நம்பர் வாங்கியிருந்தேன் அப்படின்னாங்க.
ஸோ ஃபோன் நம்பர் வாங்கினதும் கோவிலுக்கு போகிறதுக்கு தான் அப்படின்ட்டாங்க. திவ்யா இன்னொரு விஷயம் சொன்னாங்க. அவர் அழுகும்போது அவரை ஹக் பண்ணி கன்சோல் பண்ணியிருப்பாங்க திவ்யா. சபரியை வந்து இந்த சாண்ட்ரா அந்த ப்ரஷ் இஷ்யூ வந்தது, அதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்வதியை அடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு பிரச்சனை, அப்புறம் வந்து சாண்ட்ரா அந்த ப்ரஷ்ஷை வந்து ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் போச்சு. அப்புறம் நம்ம இவர் சொல்கிறார், சேதுனா சொன்னார், உனக்கு ஏதாவது ஒரு மனசில் இருந்ததுன்னா அழுதுரு, அது மனசுக்குள்ளே வச்சிட்டு இருக்காது, நீ ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்க அப்படின்னு வீக்கெண்டில் சொல்லியிருப்பாரு. உடனே சபரி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அழுதுருப்பார். அது அவரோட ஃபீலிங்ஸை அவர் வெண்ட் அவுட் பண்ணார். ஓகே, உள்ளேயே வச்சு வச்சு நம்ம ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக சபரி அதை பண்ணார். அவர் அழுகும்போது கூட பலரும், அது சாண்ட்ராவாகட்டும், பார்வதி, இவங்க எல்லாரும் வந்துட்டு ஆமாம் நடிக்கிறான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அண்ட் ஈவன் இப்போவும் வந்துட்டு பார்வதி அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவன் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி. அண்ட் ஒரு சிலருக்கு வந்து அது கனி ஆகட்டும், எஃப்ஜே ஆகட்டும், அவங்களுக்குலாம் வர பயம், நம்ம வந்தோம் அப்படின்னா உடனே அன்பு கேங்குன்னு சொல்லி நம்மளை ஒரு மாதிரி பிராண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. பட் திவ்யா மட்டும்தான் முதல் ஆளாக எந்திரிச்சு வந்து சபரி ஓகேடா விடு அழாதடா அப்படின்னு கன்சோல் பண்ணாங்க. அந்த இடத்துல லிவிங் ஏரியாலே வச்சு அவரை கன்சோல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் பாத்ரூம் போய் அழுகும்போது அவங்க ஹக் பண்ணி அவரை கன்சோல் பண்ணியிருப்பாங்க. சீரியஸ்லி அதை பார்க்க அவ்வளோ லவபிளாக இருந்தது. திவ்யாவை வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த மொமெண்ட்டில் தான். ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரீசனுக்காக அவரை கன்சோல் பண்ணவே இல்லை. நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தர் உடஞ்சி நிற்கிறான், அவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லையா அப்படின்னு போது தான் திவ்யா வந்து நின்னாங்க. எனக்கு அந்த இடத்த மறக்கவே முடியாது. திவ்யாவை எனக்கு அந்த இடத்துல இருந்தால் ரொம்ப பிடிச்சது. ஸோ மற்றவங்க என்ன வேணாலும் உன்னை நினைக்கட்டும்டா, நீ ப்ராப்பராக இருக்கன்னு உனக்கு தெரியும், நீ ஏன்டா இப்படி உடஞ்சி அழுகிற அப்படின்னு திவ்யா குரல் கொடுத்த விதம் இருக்குல்ல. அண்ட் திவ்யா அதை என்ன சொல்கிறாங்கன்னா, எங்க நம்ம முன்னாடி ஒருத்தங்க உடஞ்சி அழுகும்போது எப்படிங்க கன்சோல் பண்ணாமல் இருக்க முடியும், அவ்வளோ கல் நெஞ்சமாவா இருக்க முடியும் அப்படின்னாங்க. பட் நம்ம திவ்யா இருந்துட்டு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்படி இல்லாமல் இருந்து திவ்யா அண்ட் சபரியோட காம்போ இருந்தால் நல்லா இருக்கும்ல. கிளிப்ஸாக போட்டு காமிச்சாங்க. அதை பற்றி திவ்யா என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. லைக் திவ்யா வந்துட்டு கடைசியாக கமருதீன் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகும்போது அவங்க அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, கமருதீன் நீ போய் பாரு, கமருதீன் நீ என்ன பண்ணியிருக்க, உன்னை அவ எந்த அளவுக்கு வந்து உன்னை பிரெயின் வாஷ் பண்ணி உன்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கான்றது வெளியே போய் பாரு தெரியும். ஆனால் இந்த கேட்டோட இதை விட்டுரு, போய் ஃப்யூச்சருக்கு இதெல்லாம் கண்டினியூ பண்ணாத அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் தன்னோட ஃப்ரெண்டாக அவங்க ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. ஏன்னா ஆப்வியஸாக கமருதீன் ஒரு முட்டாள், அவருக்கு வந்து சுய புத்தியே கிடையாது, யார் என்ன சொன்னாலும் மண்டை ஈஸியாக கழுகிடலாம். அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் திவ்யா அதை சொன்னாங்க. அண்ட் அந்த கிளிப்ஸ் காட்டும்போது அங்கே ஆடியன்ஸில் இருந்தவங்களே சொல்கிறாங்க, அதுங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம் அப்படின்னு கத்துனாங்க. அப்போ நம்மளோட சபரி இருந்துட்டு, அம்மா அம்மா வேண்டாம் விடுங்க, அதெல்லாம் கேம், அது அதுக்கப்புறம் அவங்க வெளியே போய் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா ஓகே அப்படின்ட்டாங்க. அண்ட் திவ்யாவும் இருந்துட்டு சரி ஒரு ஹிட் ஆஃப் the மொமெண்ட்ல அது நடந்துருச்சு, யாரும் வேணும்னு பண்ணுறதில்ல. ஸோ நம்ம வீட்டு பிள்ளைங்களா இருந்தால் நம்ம வீட்டில் ஒருத்தங்க தப்பு பண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மறுபடியும் கையை பிடிச்சி வளர்த்தி கொண்டு வர ட்ரை பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்களையும் நம்ம நினைக்கணும். அவங்கள வந்து மறுபடியும் முன்னாடி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர அதை வந்து நம்ம மறுபடியும் பேசி அவங்கள மனதை காயப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வெளியே ஒரு ஜந்து உட்காந்துக்கிட்டு என்னை முதுகில் குத்திட்டாங்க, என் மூஞ்சில குத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்மம் இன்னும் கதறிக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஜென்மத்துக்குலாம் அது தப்புன்னே புரியல.
ஏன்னா இப்போ திவ்யாவும் சபரியும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு பாயிண்ட்ல தப்பு செஞ்சுட்டாங்க, பட் அதை நம்ம இன்னும் மறுபடியும் பேசி அவங்கள ஹர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஜந்து நான் தப்பே பண்ணலடா, நீங்களா தாண்டா தப்பாக நினச்சிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி அது கதறிட்டு இருக்கு. ஸோ அந்த ஜென்மம்லாம் திருந்தாது. அண்ட் அவங்கள பற்றி பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ அதை பற்றி திவ்யா அண்ட் சபரி கடந்து போயிட்டாங்க. அண்ட் ஃபைனலி இந்த ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சு ரெண்டு பேரும் இது வந்து ஒரு பிக் பாஸ் கேம் மாதிரி வீட்டுக்குள்ளே விளையாடிருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரியாக்ஷன் கொடுக்கணும், சிரிக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ சபரி அதில் பயங்கர கிங்காக இருக்கார். அவர் பயங்கர எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம திவ்யா வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு அப்பப்போ சிரித்து அவுட் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்க ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது, ரொம்ப ஃபன்னாக இருந்தது. யாரையுமே ஹர்ட் பண்ணாமல் அவங்களோட அந்த பாண்டிங் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ டெஃபினட்டாக நம்ம அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும். நமக்கு என்ன தான் Divsa அப்படின்றது வந்து ஒரு ஆர்வம் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அந்த பாண்டிங்கை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அண்ட் அவங்களும் அதை கிளியராக சொல்லிட்டாங்க. எஸ், எங்களுக்கு ஆன் ஸ்க்ரீன் பேர் நல்லா இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம், பட் அந்த அளவுக்கு நாங்கள் எதையுமே பிளான் பண்ணி பண்ணலை அப்படின்றாங்க. பட் ஒருவேளை யூனிவர்ஸ் பிளான் பண்ணி ஏதாவது நடக்குதா வாய்ப்பு இருந்தால் நல்லா தான் இருக்கும். அண்ட் திவ்யா அண்ட் சபரியோட காம்போ உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.